வணக்கம். இன்று ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கு விற்கப்பட்ட வெள்ளி இன்று கிராமிற்கு இருபது பைசா அதிகரித்து ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவிற்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் அறுநூற்று இருபத்தி ஓரு ரூபாய் அறுபது பைசாவிற்கும் பத்து கிராம் எழுநூற்று எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு முப்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி பதினான்கு ரூபாய்க்கும் எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்று பன்னிரண்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபதாயிரத்து நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு முப்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று எண்பது ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. நன்றி.